உறுப்பினர் பொன் ராஜசேகர் வலைதள செய்திச் சேனலின் இன்றைய செய்தி. பிறந்தநாள் விழாவில் பொன் ராஜசேகர் அவர்கள். ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் திரு பொன் ராஜசேகர் அவர்கள் பிறந்தநாள் விழாவில் விடுதலை சிறுத்தை கட்சியின் ராணிப்பேட்டை மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் எஸ் நவீன்மணி அவர்களின் மே முப்பதில் பிறந்த தினத்தை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்காடு முன்னாள் அவைத்தலைவர், ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் திரு பொன் ராஜசேகர் அவர்கள் கலந்து கொண்டு எஸ் நவீன்மணிக்கு பொன்னாடை போர்த்தி, ஆள் உயர மாலை அணிவித்து, கேக் ஊட்டி பிறந்தநாள் நல்வாழ்த்து தெரிவித்தார். அவருடன் நண்பர்கள் உடனிருந்து நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். புத்தம் புது பொலிவுடன் தொடங்கப்பட்டுள்ள ஆற்காடு பொன் ராஜசேகர் வலைதள செய்திச் சேனலுக்காக செய்திகள் வாசித்தது ஈஸ்வரன்.